ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி dandruff பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய ரொம்ப எஃபெக்டிவான ஹேர் பேக் தான். வாங்க வீட்டிலே எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் அரை ஸ்பூன் வேப்பெண்ணெய் எடுத்திருக்கேன். ஆஃப் லெமன் புழிஞ்சி ஜூஸை மட்டும் எடுத்துக்கோங்க. எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா ஸ்கேல்ஃபில் நல்லா மிக்ஸ் பண்ணி ஸ்கேல்ஃபில் மசாஜ் பண்ணுங்கள், அப்ளை பண்ணுங்கள். நல்லா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி ஃபிங்கர்ஸால் நல்லா அழுத்தம் கொடுத்து மசாஜ் பண்ணுங்கள். நல்லா ஈஸியாக ஸ்கேல்ப் ரூட்லையெல்லாம் நல்லா இறங்கி நல்ல ஒரு பொடுகை கிளியர் பண்ணி கொடுக்கும் டேண்ட்ரஃபை. அழுத்தம் கொடுத்து மசாஜ் பண்ணுங்கள். பத்து நிமிஷம் ஊற வச்சா போதும். டூ டைம் த்ரீ டைம்லேயே சூப்பர் ரிசல்ட்டு கொடுக்கும். ஸ்கேல்ப்பை நல்லா நீட்டாக வச்சுக்கும். நீட்டாக இருந்தாலே பொடுகு, பேன் தொல்லை, அரிப்பு எதுவுமே இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். பொடுகுனால பொடுகு நீண்ட நாளாக இருக்கிறதுனால ஹேர் லாஸ் அதிகமாக இருக்கும். அதெல்லாம் நல்லா கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். ஸ்கேல்ப்பு நல்லா ஸ்ட்ராங்காகும் யூஸ் பண்ணுறதுனால. அவங்கவுங்க ஹேருக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நான் எல்லா இடத்துலையுமே ரூட்லேயும் அப்ளை பண்ணுவேன். வேர்லேருந்து நுனி வரையுமே அப்ளை பண்ணிக்கலாம். எந்த ஒரு சப் சைடு எஃபெக்ட்டும் வராது. நம்மளோட ஹேர் வளர்ச்சிக்கு விட்டமின் சி ரொம்ப ரொம்ப அவசியம். அது அதிகம் இதில் இருக்கிறதுனால நம்மளோட ஹேருக்கும் you end வரையுமே அப்ளை பண்ணிக்கலாம். வெடிப்பு, வறண்டு போயிருக்கு இருக்கிறது எல்லாமே கிளியர் ஆகும். டேண்ட்ரப்பை சுத்தமாக கிளியர் பண்ணி கொடுக்கும். டூ வாஷ்லேயே ட்ரை பண்ணுங்கள். இந்த வேப்பெண்ணெய் ஸ்மெல்லையே நம்மளுக்கு பேன், ஈறு, அரிப்பு, இச்சினஸ் எந்த ஒரு ப்ராப்ளம் இருந்தாலும் க்யூர் பண்ணிடும்.
ஹேர் லாஸ் ரொம்ப கம்மி, அதிகமாக ஹேர் லாஸ் ஆகுது அப்படிங்கிறவங்க இது யூ தொடர்ந்து யூஸ் பண்ணிட்டு வரையில் நம்மளுக்கு நம்மளோட ஹேர் லாஸ் கண்ட்ரோல் ஆகும். ஹேர் நல்லா ஸ்ட்ராங் ஆகும். ஃபிங்கர்ஸில் நல்லா அழுத்தம் கொடுத்து அப்ளை பண்ணிக்கோங்க. நான் ஆயில் அப்ளை பண்ணியிருக்கேன் மொதல் நாள். இந்த வீடியோக்காக இது ரெடி பண்ணியிருக்கேன். நீங்கள் ஃப்ரெஷ்ஷாகவே ஹேர் வாஷ் பண்ணி மறுநாள் இது யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வேப்பெண்ணெயோட ஸ்மெல் பிடிக்காதவங்க ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. யூஸ் இது அப்ளை பண்ணிவிட்டு, இல்லாட்டியும் அப்படியே விட்டுறலாம். மறுநாள் கூட ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். அதனால் எதுவும் எந்த ஒரு இதுவும் இருக்காது. நம்மளோட தலையில் எவ்வளோ நீண்ட நாளாக பொடுகு இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நல்லா நீட்டாக கம்ப்ளீட்டாக கிளியர் ஆகிரும். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் அப்ளை பண்ணிவிட்டு இப்போயே ஹேர் வாஷ் பண்ணலை, மறுநாள் தான் பண்ணுவேன். லெமன் சேர்த்துருக்கிறதுனால அதிகமாக இந்த வேப்பெண்ணெயோட ஸ்மெல் வராது. வீட்டில் இருக்கையில் ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட முடி வளர்ச்சியும் அதிகமாகும். கொட்டின இடத்துலையும் நம்ம தலை கிளியராக இருந்தாலே நியூ முடி வளர வைக்கும். பேபி ஹேர்ஸ் எல்லாம் நல்லா நிறையா வளரும். வெடிப்பெல்லாம் வராது. நுனியே. Okay friends.